Praise the Lord. எனக்கு அன்பான தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட அவர் தம்முடைய வசனத்தின்படி பேசுவாராக. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கை நமக்கு இன்பம் கிடைக்கும், சந்தோஷம் உண்டாகும் என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறோம். இதை செய்யும்போது எனக்கு ஒரு சந்தோஷம், நான் விரும்புகிற சில காரியங்கள் உண்டாகும் பொழுது எனக்கு ஒரு நிம்மதி, சமாதானம், கொஞ்சம் அப்படியே ஒரு பெருமூச்சு விட்டு ஃப்ரீயாக இருக்கலாம் நம்ம நினைப்போம். ஆனால் வசனம் சொல்லுகிறது, யோபுவின் புஸ்தகத்திலே ஏழாம் அதிகாரத்தில் பதிமூன்றாவது வசனத்தில் வாசிக்கிறோம், என் கட்டில் எனக்கு ஆறுதல் கொடுக்கும் என்றும் என் படுக்கை என் தவிப்பை ஆற்றும் என்றும் நான் சொல்வேனே ஆகில். ஆமா தெய்வ ஜனமே, என் கட்டில் எனக்கு ஆறுதல் கொடுக்கும், என் படுக்கை என் தவிப்பை மாற்றி போடும் என்று சொல்லி நான் சொல்லி கொண்டிருப்பேனானால். சொல்றீங்களா? சில நேரங்களில் நம்ம யோசிப்போம் இல்லை, வெளியில் போயிட்டு வரும்போது நிம்மதியாக போய் தூங்கணும், கொஞ்ச நேரம் நிம்மதியாக ஒரு உறக்கம் கிடைக்கணும். ஷூட்டுக்கு வருகிற நேரத்திலே பிள்ளைகளோடு கூட பேசி கொண்டு வந்துட்டு இருந்தேன். அவர்களோடு கூட பேசும்போது சொல்லி கொண்டு இருந்ததான வார்த்தை, கொஞ்சம் தூங்கி ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைக்கிற நேரத்தில் ஏதோ ஒரு கால்ஸ் வந்துடும். பார்த்தா முக்கியமான கால்ஸாக இருந்தால் பரவாயில்ல, ஜெபிக்கிறதுக்கோ இல்லை மற்ற காரியங்களுக்கோ. அப்போ தான் எவனாவது ஒருத்தன் ப்ரொமோஷனுக்காக கால் பண்ணுறான், இன்சூரன்ஸ் எடுக்கிறீங்களான்னு கால் பண்ணுறான். வாழ்க்கையை நம்மளை அப்படியே இன்சூர் பண்ணி வச்சுருவோம் போல இருக்கு. அப்படியே நம்முடைய அந்த சலசலப்பு உண்டாயிரும், நல்ல ஒரு தூக்கம் கிடைக்காம போயிடும். சில நேரத்தில் நம்ம நினச்சிட்டு வருவோம், போய் அப்படியே படுக்கையில் படுக்கணும், நிம்மதியாக தூங்கணும், அப்படியே நமக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வர நேரத்தில் எத்தனை பேர் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக. அப்படியே ஒரு மைண்டில் டிஸ்டர்பன்ஸ், தூக்கமே இல்லாமல் தூக்கமே இல்லாமல். கடந்த காலங்களில் அநேகர் ஃபோன் பண்ணி ஜோம் பண்ணுவாங்க, பசங்க எனக்கு நல்ல தூக்கம் வரும்படியாக ஜோம் பண்ணுங்க. என்னென்னமோ சிந்தனைகள், என்னென்னமோ எண்ணங்கள்.
இப்போ அதில் ஒரு சகோதரி அவங்க அழைக்கும் போது, அழைத்து அவர்களோடு கூட பேசுகிற நேரத்தில் உள்ளிருந்ததான பிசாசின் கிரியைகளை கர்த்தர் வேறு இருத்தார். ஃபோனில் ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க அடுத்து திரும்ப ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நான் இப்போ நல்லா தூங்குறேன் பாஸ்டர், நிம்மதியாக இருக்கிறேன். தேவஜனமே, இப்போ நம்ம வருவோம். நம்முடைய வாழ்க்கையில் கட்டில் நமக்கு ஆறுதல் தரும் என்றும் நம்முடைய படுக்கை நமக்கு தவிப்பை மாற்றி போடும் நம்ம நினைத்து கொண்டு இருக்கிறோம். இல்லை, அது நமக்கு ஆறுதல் தருகிறது இல்லை, சுகமான நித்திரையை கொடுக்கறது இல்லை. ஏதோ ஒரு விதத்தில் சில மனிதர்கள் நிமித்தமாகவோ, குடும்பத்து நிமித்தமாகவோ, சில வார்த்தைகளின் நிமித்தமாகவோ வேதனைப்பட்டு நம்முடைய வாழ்க்கை முழுவதும் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். யோபு சொல்லும் பொழுது அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ், அவருடைய மனைவி, அவருடைய நண்பர்கள், சுற்றி இருந்தவர்கள் அவனுக்கு விரோதமாய் பேசின பேச்சுகள், அவன் வாழ்க்கையில் அவன் கடந்து வந்த சில தவிப்புகள், அவன் நினைக்கிறான், எனக்கு என் கட்டில் எனக்கு ஆறுதல் கொடுக்கலையே. காரணம் என்ன? சரீரம் முழுவதும் பருக்கள், படுத்தாலும் வேதனை, படுத்தாலும் வலி, தாங்க முடியல. இன்னைக்கு இந்த வேதனையோடு கூட இருக்கிறீங்களா? உங்க கட்டில் உங்களுக்கு ஆறுதல் கொடுக்கலல்ல, உங்க படுக்கை உங்களுக்கு தவிப்பை மாற்றி போடலல்ல. தேவ பிள்ளை, இன்னைக்கு சொல்லுகிறேன், தேவனாகிய கர்த்தரே உனக்கு ஆறுதல் செய்கிறவர். ஆமாங்க, தேவனாகிய கர்த்தரே, அவரை இறுக பற்றி கொள்ளுங்க, அவரை இறுக பிடிச்சிருங்க. உங்க உள்ளத்துக்கு வேண்டிய ஆறுதலை, உங்களுடைய இருதயத்துக்கு வேண்டிய சமாதானத்தை ஆண்டவர் கொடுத்து நிம்மதியாய் காணும்படியாக, சமாதானத்தோடு கூட தங்கும்படியாக ஆண்டவர் கிருபை செய்ய அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. சில நேரங்கள் இப்படி நம்ம சொல்லுகிற நேரத்தில் நமக்கு தெரியும், அங்கே நிம்மதிகள் இல்லை. தேவன் ஒருவரே நமக்கு சமாதானத்தை, தேவன் ஒருவரே நமக்கு நிம்மதியை, ஆறுதலை, அங்கலாய்ப்பை மாற்றி போட்டு விடுதலையை தருகிறவர். கண்களை இப்படி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேளையிலும் யாரெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையில் கட்டில் எனக்கு ஆறுதல் தரும், என் படுக்கை என் அங்கலாய்ப்பை மாற்றி போடும் என்று சொல்லி தவித்து கொண்டு இருக்கிறார்களோ, அவருடைய வாழ்க்கையில் அதனுடைய இன்பத்தை பெறாதபடிக்கு வேதனையோடு கூட அலைந்து கொண்டிருக்கிறார்களோ, அவருடைய வாழ்க்கையில மனம் இறங்குவீராக, சமாதானத்தை கட்டளையிடுவீராக. இருதயத்தை கர்த்தர் நீர் பலப்படுத்தி நடத்த உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆறுதல் படுத்தும், ஆறுதல் படுத்தும். உம்முடைய அனுக்கிரகம் அவருடைய வாழ்க்கையில தங்கி இருக்கட்டும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆம். தேவ ஜனமே, நம்முடைய கட்டில் நமக்கு ஆறுதலையும் படுக்கை நமக்கு தவிப்பை ஆற்றும் என்று சொல்லி நினைக்கிறோம், அது ஆற்றுகிறதில்லை. தேவனாகிய கர்த்தரே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறார். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. God bless you.